அபுதாபியில் உள்ள ஒருவர் கார் வாங்க பணம் செலுத்தியதாக சொன்ன இருபத்தி ஏழாயிரம் திர்ஹம்ஸ் தொகையை திரும்ப பெறுவதற்காக வழக்கு தொடர்ந்த நிலையில முறையான விற்பனைக்கான போதிய ஆதாரம் அவரிடம் இல்லைன்னு நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சிருக்கு. அந்த வழக்கு என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அபுதாபி குடும்பம் சிவில் மற்றும் நிர்வாக உரிமைகோரல் நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்தவர் தெளிவான ஒப்பந்தம் அல்லது சட்டப்பூர்வ உரிமை பரிமாற்றத்தை நிரூபிக்க தவறவிட்டார் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கு. குறிப்பாக கார் ஒரு வங்கியில் அடமானம் வைக்கப்பட்டு பின்னர் விற்பனையாளரால் மீண்டும் கையகப்படுத்தப்பட்டது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. அமீரகத்தின் அரபு செய்தி நாளிதழான எமாரத் அல் யும் வெளியிட்ட இந்த வழக்கு விவரங்களின்படி காரை வாங்க முற்பட்ட நபர் அந்த காரின் உரிமையை விற்பனையாளர் பின்னர் மாற்றுவார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வங்கி பரிமாற்றம் மூலம் பதினாறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்து திர்ஹம்ஸ் மற்றும் பத்தாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து திர்ஹம்ஸை ரொக்கமா கொடுத்திருக்காரு. இருந்தாலுமே வாகனம் வங்கி கடனின் கீழ் இருந்ததையும் அந்த கார் திரும்ப பெறப்பட்டதையும் அவரு கண்டுபிடிச்சிருக்காரு. தொடர்ந்து இந்த விஷயங்கள் குறித்து அவர் புகாரும் கொடுத்திருக்காரு. அதுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ், தெளிவற்ற வாகன பதிவு நகல், ஆறு மொழிபெயர்க்கப்படாத வங்கி பரிவர்த்தனைகளை கோர்ட்ல சமர்ப்பிச்சிருக்காரு. இது எல்லாத்தையுமே மதிப்பாய்வு செய்த நீதிமன்றம் இந்த ஆவணங்கள் விற்பனை ஒப்பந்தத்திற்கான உறுதியான சான்றாக இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்க உறுதிப்படுத்த முடியாதுன்னு நிராகரிக்கவும் செஞ்சுட்டாங்க. கூடுதலா வருமான இழப்புக்கு ஐயாயிரம் திர்ஹம்ஸ் இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிருக்கு. உறுதியான ஆதாரங்கள் இல்லாமல் வாட்ஸ்அப் செய்தியை மட்டுமே நம்பி கார் வாங்க பணமளித்த நிலையில விற்பனையாளரின் தவறு அல்லது அலட்சியத்திற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று நீதிமன்றம் கூறி முடிவில் நீதிமன்றம் இந்த வழக்கை முழுவதுமாக தள்ளுபடி செய்ததுடன் அனைத்து சட்ட செலவுகளையும் வழக்கு தொடர்ந்த நபரே ஏற்கணும் அப்படின்னு உத்தரவும் இட்டுருச்சு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.